ராயப்பா, நீ இவர்களிலும் மிக மிக அதிகமாக என்னை நேசிக்கின்றாயா?
ஆம் ஆண்டவரே, நான் மிக மிக அதிகமாக நேசிப்பதை தேவரீர் அறிவீர்.
என் ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் அதன் மந்தைகளையும் மேய்ப்பாயாக. இதோ உனக்கு நான் மோட்சத்தின் திறவுகோலை கொடுக்கிறேன். பரலோகத்திலும் பூலோகத்திலும் எனக்கு சர்வ அதிகாரமும் வல்லமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் பிதா என்னை அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன். நீங்கள் உலகத்தின் எல்லா திசைகளுக்கும் சென்று சகல ஜாதி சனங்களுக்கும் நான் உங்களுக்கு போதித்த சுவிசேஷ நற்செய்தியை அவர்களுக்கு போதியுங்கள். உங்கள் வார்த்தைகளை விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறவனுக்கு பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுங்கள். என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என் பிதாவை ஏற்றுக்கொள்கிறான். ராயப்பா, இதோ மோட்சத்தின் திறவுகோல், இதை நீ பெற்றுக்கொள். நீங்கள் பூலோகத்தில் எதை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். நீங்கள் பூலோகத்தில் எதை கட்டவிழ்ப்பீர்களோ கட்டப்பட்டிருக்கும். என் மக்களே, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இதோ உலகம் முடியும் வரை உங்களோடு கூட நான் இருக்கிறேன்.
அன்பு சகோதரர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? அன்று ஒரு நாள் நம் தேவன் என்னை பார்த்து, ராயப்பா, நீ பாறை, உன் மீது இந்த திருச்சபை உருவாக்குவேன் என்று கூறினார். பாதாளத்தின் வாயில்கள் அதை வெற்றி கொள்ளாது. மோட்சத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன் என்று கூறினார்.
இதோ நம் ஆண்டவர் எனக்கு மோட்சத்தின் திறவுகோலை தந்திருக்கின்றார். இந்த மோட்சத்தின் திறவுகோல் ஒளிமிக்க வசனங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறது. ஆ, உருவாக போகும் திருச்சபையை என் மனக்கண்ணில் காண்கின்றேன். மண்ணில் வேரூன்றி விண்ணை துளாவும் மகா விருட்சமாய் திருச்சபை உருவாக, அதில் புனிதர்களும் பாப்பரசர்களும் ஆயர்களும் குருக்களும் அதன் விழுதுகளாய் தாங்கி நிற்கிறார்கள். மானிட பெருதிரள் அந்த மகா விருட்சத்தின் நிழலிலே தங்கி இளைப்பாறுகிறார்கள். ஆ, என்ன மகா உன்னதமான காட்சி!
ஆம், திருச்சபை பளபளக்கும் வாள். அது பிதாவுக்கு சொந்தமானது. கிறிஸ்து அதை பரிசுத்தப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் அதற்கு தன் ஆற்றலை தருகிறார். அந்த வாள் பசாசின் நாவை நறுக்கி அதன் கொடுக்குகளை உடைத்து அவனை மண்ணில் புரளச் செய்யும்.
திருச்சபை என்னும் மகா விருட்சத்தின் கனியாக திருப்பலி இருக்கப் போகிறது. ஆம், கோடிக்கணக்கான தேவாலயங்கள், கோடிக்கணக்கான திருப்பலிகள், ஆர்ப்பரிக்கும் இறை இசை பாடல்களின் மத்தியில் ஈசோ புல்லினால் தண்ணீர் தெளிக்கப்பட்ட மக்கள் கல்வாரி பலியை நேரில் காண்பார்கள். திருப்பலியை விட பெரியது எதுவும் மண்ணகத்தில் இல்லாமல் போகும். அல்லேலூயா.